சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் எதிர்கட்சி கூட்டணி உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்ற ஒருமித்த முடிவு பாடசாலை மீது விழுந்த கிளை உயிரிழந்த மாணவன் மன்னார் வீதியில் விபத்து மூவர் படுகாயம் கையும் களவுமாக கொண்ட விக்னேஸ்வரன் சரணடைந்த சுமந்திரன் துரத்தப்பட்ட சாணக்கியன் வடித்து சிதறியோடல்களின் டிஎன்ஏ சோதனைக்காக வைத்தியசாலைகளில் காத்திருக்கும் உறவினர்கள் ஆளும் கட்சி பக்கம் சாய்ந்த முற்போக்கு கூட்டணி உறுப்பினர்கள் மனு எம்பி நடவடிக்கை மாநகர சபையின் புதிய முதல்வர் மூன்று கட்சிகளின் வேட்பாளர்கள் களமிறக்கம் இலங்கை கடல் எல்லையில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்கிறார் அமைச்சர் உலகை உலுக்கிய கோர விமான விபத்து தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர் தொடர்வன விரிவான செய்திகள் ஐக்கியமக்க சக்தி ஐக்கிய தேசிய கட்சி இலங்கை சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன ஆகிய கட்சிகளைக் கொண்ட எதிர்க்கட்சி கூட்டணி சில உள்ளூராட்சி மன்னங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்கு பொதுவான ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தியுள்ளன ஊடகங்களுக்கு நேற்று கூட்டு எதிர்க்கட்சி இந்த முடிவை அறிவித்துள்ளது ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்னங்களுக்கான திட்டங்களையும் அந்த கூட்டணி கோடிட்டு காட்டியுள்ளது கொழும்பில் இன்று நடைபெற்ற இந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஐக்கியமக்க சக்தியின் திசாத்த நாய்க்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலதாத்துக்குரள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அசந்த அழகியவனம் மற்றும் பொதுஜன பிரின் சாகர காரியவசம் ஆகியோர் கலந்து கொண்டனர் மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதுடன் மட்டும் தங்களுடைய ஒத்துழைப்பு முடிவடையாமல் தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து தமது கூட்டு பணியாற்றும் என்றும் அவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தனர் பலாங்குட ரஜவக்க மகாவித்தியாலயத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மீது மரத்தின் கிளை ஒன்று விழுந்ததில் உயிரிழந்த மாணவன் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன இந்த சம்பவத்தில் மேலும் பதினேழு பேர் காயமடைந்ததாக பலாங்குடை போலீசார் தெரிவித்தனர் உயிரிழந்தவர் பலாங்குட ரஜவக்க வித்தியாலயத்தில் பதின்மூன்றாம் வகுப்பில் படிக்கும் கிவிர கிரிஜா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மாணவர் உயிரிழந்தார் காயமுற்ற மற்றொரு மாணவரின் நிலை மோசமாக உள்ளதால் மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார் பாடசாலைக்கு சென்று ஐம்பத்தி ஏழு வயது தாயும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் காயமடைந்தவர்களில் ஆறு மாணவிகளும் பதினோரு மாணவர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர் பாடசாலை முடிவடைவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது இந்த சம்பவத்தில் பாடசாலை கட்டிடம் கடுமையாக சேதமடைந்துள்ளது மேலும் பலாங்குடி போலீசார் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன பவுனியா மன்னார் வீதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் மன்னார் வீதியில் காமினி மகாவித்யாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றது பகுதியிலிருந்து கண்டி வீதி நோக்கிச் சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகாவித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட போதும் குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வேகமாக வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் பயணித்த பெண் உட்பட மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்த சம்பவம் தொடர்பில் பவனியா போலீசாா் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் சி வி விக்னேஸ்வரனின் கூட்டணிக்கும் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது குறித்த ஒப்பந்தத்தின்படி முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு விக்னேஸ்வரன் மற்றும் மணிவண்ணன் தரப்பினரே ஆட்சி செய்வதாகவும் மிகுதி இரண்டு ஆண்டுகள் தமிழரசு கட்சி ஆட்சி செய்வதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது இந்த விடய முன்மையில் தேசிய அரசியல் பரப்பில் பெரும் பெருமதிச்சியை ஏற்படுத்தியுள்ளது இலங்கை தமிழரசு கட்சி நல்லூரில் ஏழு ஆசனங்களையும் விக்னேஸ்வரன் மற்றும் மணிவண்ணன் தரப்பினர் ஆறு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டனர் இவ்வாறானதொரு பின்னணியில் இரு தரப்பினரும் ஏற்பாடு தீர்மானத்தை எட்டியுள்ள நிலையில் யாழ்மார்க்க சபை உள்ளிட்ட பிற பகுதிகளிலும் இந்த நடைமுறை மேற்கொள்ளப்படலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்ட போது முரண்பாட்டு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது நேற்றைய தினம் விமான விபத்தொன்று இடம்பெற்றது இந்தியா அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அடையாளம் காண்பதற்குரிய அவர்களின் உறவினர்கள் அகமதாபாத் வைத்தியசாலையில் காத்திருப்பதாக அங்கிருந்து வெளியாகும் செய்திகள் தெரிவிக்கின்றன விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த பலரின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை அடையாளம் காண உதவும் வகையில் டிஎன்ஏ பரிசோதனைக்காக காத்திருக்கின்றனர் விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து அனைத்து உடல்களும் அவற்றின் எச்சங்களும் அகற்றப்பட்டுவிட்டதாக இந்திய போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர் இவ்வாறு சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது மேலும் மறந்தவர்களின் உடல்கள் மற்றும் எச்சங்களை கண்டெடுப்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றை சரியாக அகற்றுவதற்கு பல மணி நேரம் எடுத்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் விபத்து மிக தீவிரமாக இருந்ததால் பல உடல்கள் சிதறிய நிலையில் உடல்களை காணும் செயன்முறை நிறைவுக்கு வர நீண்ட நேரமாகலாம் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஹல்த் முல்ல பிரதேச சபையில் இரண்டு உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் மனு கணேசன் தெரிவித்தார் குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக பணத்தை பெற்று வாக்களித்ததற்காகவே இந்த உளுக்காட்சி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார் தேசிய மக்கள் சக்தியில் இணை அவர்கள் இருவரும் பண வகுமதிகளை பெற்றதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது எனினும் அவர்கள் பண வகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றுவதாக மனு கணேசன் குற்றம் சுமத்தியுள்ளார் யாழ் மாநகர சபையின் புதிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான போட்டியில் மூன்று கட்சிகளில் இருந்து வேட்பாளர்கள் களமிறங்க உள்ளனர் யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று யாழ் மாநகர சபை மண்டபத்தில் நடைபெறவுள்ளது நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் இருபத்தி மூன்று ஆசனங்களை வைத்திருக்கும் கட்சியை ஆட்சி அமைக்க முடியும் எந்தவொரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்காத நிலையில் கட்சிகள் கூட்டுகளை அமைத்து ஆட்சியை அமைக்க உள்ளது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பனிரெண்டு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது இலங்கை தமிழரசு கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் யாழ் மாநகர சபையின் முதல்வர் பதவிக்காக போட்டியிடுகின்றது இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரையும் பிரதி முதல்வர் பதவிக்கு இம்மானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க கட்சி தீர்மானித்துள்ளது இலங்கை தமிழக கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனாயக கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸின் முதல்வர் வேட்பாளரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவும் பிரதி முதல்வர் பதவிக்கு துரைராசா ஈசனும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளனர் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு சுந்தரமூர்த்தி கபிலன் போட்டியிடுவார் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார் எதிர்வரும் பதினைந்தாம் தேதியிலிருந்து இலங்கை கடல் எல்லையில் கடற்படையின் ஊடாக தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு அத்துமீறி வருகிற இந்திய கடற்தொழிலாளர்களையும் அவர்களின் படகுகளையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கடல் தொழில் அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் மாலம் தெரிவித்தார் மன்னாரில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் அவர் மேலும் தெரிவிக்கையில் இந்திய கடற் தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய வருகையை தடுக்க இலங்கை அரசாங்கம் கடற்றொழில் அமைச்சு தீவிரமாக இருக்கிறது கடற்படையும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி வருகிறார்கள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி தமிழக கடற் அத்துமீறிய எல்லை தாண்டிய வருகை தொடர்பிலும் குறித்த விடயம் தொடர்பாக அரசு முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயம் தொடர்பிலும் வடபகுதி கடற்றொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் எதிர்நோக்க உள்ள பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவும் நாங்கள் அமைச்சர் அலுவலகத்துக்கு சென்றோம் தமிழக கடற்றொழிலாளர்களின் அறுபது நாள் கடற்கொழில் தடைக்காலம் இம்மாதம் பதினைந்தாம் தேதியுடன் நிறைவடைகிறது பதினைந்தாம் தேதிக்குப் பின் அவர்களின் நெல்லை தாண்டிய வருகை நிச்சயமாக எமது கடல் பகுதியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை அரசாங்கமும் கடற்றொழில் அமைச்சும் அவ்வாறு தடுக்கப் போகிறது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இந்தியாவில் நேற்று ஏற்பட்ட கோர விமான விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள ஜர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நேற்று பிற்பகல் வேலை விபத்துக்குள்ளானது குறித்த விமானத்தில் இரண்டு விமானிகள் பத்து ஊழியர்கள் உட்பட மொத்தம் பேர் பயணித்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற பிஸ்வாஸ் குமார் என்பவரை உயிர் தப்பியுள்ளார் குறித்த விமானத்தில் நூற்றி பேர் இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பேர் பிரித்தானிய பிரதிகளும் ஒரு கனேடிய நாட்டவரும் ஏழு போர்த்துகீசிய நாட்டவர்களும் பயணித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது இதேவேளை குறித்த கோர விபத்து சம்பவத்தின் போது விமான பயணிகள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்று எண்பத்து ஏழு எட்டு விமானம் மருத்துவ கல்லூரிக்கு சொந்தமான ஒன்றின் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதால் அங்கிருந்த மாணவர்களும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி இணைந்திருங்கள் வணக்கம்